இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை, முதன்மையான கட்டளை. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 28 முதல் 34 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் எருசலேம் போதனைகள் தொடர்கின்றன. குருக்கள், பரிசேய, சதுசேய ஆகியோரை தொடர்ந்து ஒரு மறைநூல் அறிஞர் கேள்வி கேட்க முன்வருகின்றார். மத்தேயு, லூக்கா நற்செய்தியாளர் கருத்துக்கு மாறாக மார்க்கு தாம் குறிப்பிட்ட மறைநூல் அறிஞரை நேர்மையாளராக படைக்கிறார். இவர் இயேசுவின் பாராட்டுதலையும் பெறுவதாக மார்க் சுட்டிக்காட்டியுள்ளார். யூத சமயத்தின் அடித்தளமாக விளங்கியவை இறை உணர்வும் அத்துடன் கூடிய இறை அன்பும் தான். இஸ்ரேல் மக்களும் அவர்களை தொடர்ந்து யூதர்களும் தங்கள் பக்தியின் அடையாளமாக ஒவ்வொரு நாளும் ஓதிய ஒரு இறைவாக்கு இத்தகைய இறையன்பு பற்றியதான். இதை அவர்கள் ஷெமா என்றே பெயரிட்டு அழைத்தனர். கடவுள் ஒருவரே என்கிற நம்பிக்கை அறிக்கையிட்டு அவரை எப்படியெல்லாம் ஏற்று அன்பு செய்வது என்பது பற்றி நினைவூட்டும் அறிக்கைதான் இந்த ஷெமா. ஆனால் இத்தகைய மேல்நோக்கு உணர்வு மட்டும் கொண்டு வாழ்பவர்கள் கடவுள் பற்றியும் அவரை பற்றிய வழிபாடுகள் பற்றியும் பல குறுகிய உணர்வுக்குள் உட்பட்டு ஒரு வகை அடிப்படை வாதத்துக்கும் ஆளாகி விடுகின்றன. தங்களை அடுத்துள்ள மக்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஆகவேதான் இயேசுவின் கணிப்பில் யூதர்கள் போற்றிய ஷெமா மட்டுமே அவர்களை பக்தர்கள் ஆக்கிவிடுவதில்லை. அவர்கள் மறந்துவிட்ட இன்னொரு பழைய ஏற்பாட்டு நீதியையும் இணைத்து கொண்டதால் கடவுள் பக்திக்கு முழுமை கிடைக்கும். இந்த நீதி நம்மை சூழ்ந்துள்ள மக்களை பற்றியது. தம்மை பற்றி கவலைப்பட்டு தம் தேவைகளை நிறைவு செய்து கொள்ளும் மனித பிறரையும் மனதில் கொண்டு தம்மை போலவே அவர்களையும் கருதி அன்பு செய்ய வேண்டும். இந்த இரண்டாவது நியதியை யூத மக்கள் பெரும்பாலும் மறந்துவிட்டிருந்தன. ஆகவே யூத மரபில் முதன்மையான கட்டளையாக கருதப்பட்ட இறையன்பு கட்டளை மனித அன்பு கட்டளையுடன் இணைந்தே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது இயேசுவின் வாதம். இதுவே அவர் போதித்த இறையாட்சி முறையின் அடித்தளமும் கூட.
மறைநூல் அறிஞர் இயேசுவின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்கிறார். இறையன்பின் விளைவு என கருதி வழக்கமாக மக்கள் அளிக்கும் பலிகளை விட பிறரை சற்று அன்பு செய்வதே சிறந்தது என்கிற ஒரு உறுதியான கொள்கையும் அவர் எடுத்துரைக்கிறார். இந்த குறிப்பிட்ட மறைநூல் அறிஞர் ஏனைய யூத அதிகாரிகளைப் போல அடிப்படை வாதங்களில் மூழ்கிவிடாமல் அறிவு திறனுடன் சிந்தித்தார். இயேசு போதித்து வந்த இறையாட்சி உண்மைகளை அவர் ஏற்பதும் எளிதே என்கிற பாராட்டையும் பெறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் காலத்தில் யூதர்கள் மத்தியிலே இருவித பார்வைகள் இருந்தன. ஒன்று, முதன்மையான கட்டளை கடவுளுக்கு கொடுத்தல். இரண்டாவது சிறிய கட்டளையாக பிறரன்பு செய்தல். இந்த இரு கட்டளைகளையும் இருவித பார்வைகளிலே அவர்கள் கொண்டிருந்தார்கள். இயேசு இந்த இரு கட்டளைகளையும் இணைக்கின்றார். இறையன்பும் பிறரன்பும் இணைந்து செல்ல வேண்டும். இறைவனை மனிதனில் காணும் பண்பு நம்மத்தில் இருக்க வேண்டும். ஆகவேதான் அவர் குறிப்பிடுவார், சின்ன சிறிய சகோதரருக்கு செய்த உதவியெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த தவக்காலத்திலே இயேசுவின் பாடுகளை எல்லாம் ஆழமாக தியானிக்கின்றோம். இறை உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். வழிபாடுகளில் பங்கேற்கின்றோம். பல்வேறு சிலுவை பாதை செய்கின்றோம். அதே நேரத்தில் இறைவன் விரும்புகின்ற, இயேசு விரும்புகின்ற மனிதநேய செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மனிதநேயத்தில் இறைவனை காணும் பண்பு நம்மத்தில் இருக்க வேண்டும். நம் அருகில் இருக்கின்ற ஏழை எளியவர்களை கண்டு அவர்களில் இறை உறவை ஏற்படுத்த வேண்டும். அவர்களில் இறைவன் எதிர்பார்க்கின்ற விதத்தில் சேவை செய்து அவர்களை மகிழ்வுபடுத்த வேண்டும். ஆகவே நம்முடைய வழிபாடுகள் வாழ்வோடு தொடர்பாக இருக்கட்டும். நாம் கொடுக்கின்ற இறைவனுக்கு முக்கியத்துவம், மனிதனுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். குறிப்பாக துன்புறுகின்ற ஏழை எளிய மக்களில் இறைவனை காண்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறையன்பிலும் பிற அன்பிலும் சிறந்து விளங்குகின்றேனா? இறைவனை நான் மனிதனில் கண்டு உதவுகின்றேனா? இறை உணர்வோடு பிறரன்பு பணிகளை ஆர்வமாக செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறையன்பிலும் பிற அன்பிலும் சிறந்து விளங்கவும், இறைவனை நாங்கள் மனிதனில் கண்டு உதவவும், இறை உணர்வோடு பிறரன்பு பணிகளில் ஆர்வமாக செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.